பாளையக்காரர்கள் முறையை பத்தி பார்த்துடலாம். பாளையக்காரர்கள் அப்படின்னு சொல்றது வந்து பாளையம் என்ற சொல் ஒரு பகுதியையோ ஒரு இராணுவ முகாமையோ அல்லது ஒரு சிற்றரசையோ குறிப்பதாக சொல்லுவாங்க. பாளையக்காரர்கள் முறை வந்து ஆங்கிலேயர்கள் போலிகர் என்று சொல்லுவாங்க, போலிகர் என்று அழைச்சாங்க. பாளையம் என்ற சொல் வந்து அதுக்கு உண்டான தமிழர்த்தம் என்னன்னா இறையாண்மை கொண்ட ஒரு பேரரசுக்கு வரி கட்டக்கூடிய, கப்பம் கட்டக்கூடிய ஒரு சிற்றரசு என்று பொருள்படும் அந்த சொல் வந்து. இதே இந்த பாளையக்காரர்கள் ஆட்சி முறை வந்து வாரங்களை ஆட்சி செய்த பிரதாபருத்ரன், காக்கத்திய அரசியல் பிரதாபருத்ரன் அப்படின்னு சொல்லி ஒரு அரசர் இருந்தாரு. சோ அவரோட ஆட்சி காலத்துல இந்த பாளையக்காரர்கள் முறை இருந்ததா ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அதன் அடிப்படையில 1529ஆம் ஆண்டு மதுரை மன்னராக முடிசூடி கொண்ட விஸ்வநாத நாயக்கர் வந்து தம்மோட அமைச்சர் அரியநாதன் அப்படிங்கிற உதவியோடு மீண்டும் பாளையக்காரர்கள் முறையை வந்து அறிமுகப்படுத்துறாரு. பாளையக்காரர்கள் முறை வந்து மொத்தம் 72 பாளையங்கள் இருந்தது. கிழக்கு பாளையம், மேற்கு பாளையம் என இரண்டு பகுதிகளாக அது பிரிக்கப்பட்டிருந்தது. சோ இந்த பாளையக்காரர்களுக்கும் விஸ்வநாத நாயக் இந்த மன்னர்கள் இருக்காங்களே, நாயக்கர்களுக்கும் பாளையக்கார மன்னர்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு வந்து ரொம்ப ஒரு ஒரு நல்ல ஒரு புரிதலோடு இருந்தது. பல சமயங்கள்ல வந்து பாளையக்கார மன்னர்களுடைய, அதாவது நாயக்க மன்னர்களுடைய ஆட்சி கவிழாம இந்த பாளையக்காரர்கள் வந்து காப்பாத்தி விட்டுருப்பாங்க, உதவி புரிஞ்சிருப்பாங்க ஒரு நல்ல புரிதலின் அடிப்படையில. அதே மாதிரி பாளையக்காரர்கள் வந்து தங்களோட பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறது, வரி வசூல் பண்றது போன்ற விஷயங்களை வந்து ரொம்பவே சுதந்திரமா செயல்பட முடிஞ்சது. பாளையக்காரர்கள் வந்து காவல் காப்பாங்க. அவங்களுடைய காவல் காக்கக்கூடிய உரிமை வந்து அரசு காவல் அல்லது படிக்காவல் என்று அழைக்கப்படுது. நன்றி.